இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I to K L calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, ஞாயிற்றுக்கிழமை அக்ஷய் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அவனோட லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி எட்டு முந்நூற்றி அறுபத்தெட்டு. இப்போ ட்ரா நம்பர், இன்றைக்கி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி அறுபத்தி மூணு. சரிங்களா? மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடிச்ச ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி நாலு ஐநூற்றி இருபத்தி எட்டு. சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெண்டு எட்டு அப்படின்ற மாதிரி நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்துருந்தோம். சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம நேற்று அடித்த நம்பர் அப்படியே திருப்பி அடிச்சிருந்த அடிச்சிருக்காங்க. சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி எடுத்து நல்லா கொடுத்துருந்தோம் எட்நூற்றி இருபத்தஞ்சுன்னு. இந்த ரெண்டாந்தேதி எடுத்திருந்தப்ப நம்ம எட்நூற்றி இருபத்தஞ்சுன்ற நம்பர் வந்து நல்லா எடுத்து கொடுத்துருந்தோம். ஸோ அந்த நம்பர் அடித்ததுனால நம்ம விட்டுட்டோம். ஏன்னா அந்த எட்நூற்றி இருபத்தஞ்சுன்ற நம்பரை வந்து நம்ம மூணு நாளாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இங்கே பவரில் அடித்ததுனால எட்டு ரெண்டு அஞ்சு எட்டுக்கு மூணு அடித்ததுனால அதை விட்டுட்டோம். பட் வந்து நான் அடிச்சிருக்கு, இன்றைக்கி அடிச்சிருக்கு. சரிங்களா? அதே நம்பர் அப்படியே அடிச்சிருக்கு. ஸோ இருந்தாலும் நம்ம அஞ்சு எட்டு எட்டு அஞ்சு அந்த மாதிரி கொடுத்துருந்தோம். சரிங்களா? இதுக்கு பார்த்துருந்தீங்க அப்படின்னா நம்ம கொடுத்துருந்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு எட்டு எட்டு அஞ்சு அந்த மாதிரி கொடுத்துருந்தோம். சரிங்களா? போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? வீடியோ பார்க்கும்போதே ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. அதேமாதிரி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப்பு இது எல்லாத்துலேயும் நம்ம சேனலோட லிங்க்கை ஷேர் பண்ணி விடுங்க. அது எல்லாத்துக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அந்த மாதிரி பண்ணுங்கள். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, ஏன்னா இந்த வீடியோ தெளிவாக கேட்டிங்கன்னா தான் நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு guessing எடுத்து கொடுப்போம். சரிங்களா? எம்சி guessing எடுத்து கொடுப்போம். அதுவும் இந்த வீடியோவும் நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கன்னா தான் ரெண்டையும் மேட்ச் பண்ண முடியும். அதே நம்பர் வந்துச்சு அப்படின்னா தான் நம்ம மேட்ச் பண்ணி நல்ல ஒரு வின்னிங் எடுக்க முடியும். சரிங்களா? சரிங்களா? guessing நல்லா மேட்ச் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டுமே பார்த்தாகணும். ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு தெரியும், எட்நூற்றி ஐம்பத்தாறு கொடுத்துருப்போம். சரிங்களா? ஸோ அந்த எட்டு அஞ்சுன்றதை நம்ம திரும்ப எடுத்து கொடுக்கும்போது ஸோ அந்த நம்பருக்கு வந்திருக்கு, கொடுத்துருக்காங்க ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமேட்டு நம்ம எடுத்து கொடுக்குற guessing நீங்கள் மேட்ச் பண்ண முடியும். சரிங்களா?
ஸோ இப்போ சிங்கிள் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? சிங்கிள் போர்ட் பார்த்தலாம். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ரெண்டு ஏழு அஞ்சு, பி போர்டில் ஒன்பது ஆறு ஏழு மூணு, சி போர்டில் ரெண்டு ஒன்று ஒன்பது ஆறு அஞ்சு இந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் இங்கே கொஞ்சம் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் இங்கேயே மார்க் பண்ணி கொடுக்குறேன். நான் இம்பார்ட்டன்ட்னா நான் அந்த போர்டில் ரெண்டு ரெண்டு நம்பர் வந்து உங்களுக்கு நான் மார்க் பண்ணி கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ இதில் மட்டும் ஒரு மூணு நம்பர் போகிறேங்க. அதேமாதிரி பி போர்டு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தாங்க இருக்குது, சரிங்களா? ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் நம்பர் சி போர்டில் எப்பயுமே இருக்கிற நம்பர் தான். அந்த நம்பரை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அந்த நம்பரை விட்டுட்டு மீதி நம்பரை பயன்படுத்திக்கோங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எட்டுனா ரெண்டு, ஒரு அஞ்சு, ஒரு ஆறு வரலாம். அதே மாதிரி ஒன்று ஒன்பதுன்னு இருக்குது, சரிங்களா? ஒன்றாம் நம்பர் இம்பார்ட்டன்ட் தான், சரிங்களா? இதில் இந்த ஒன்பதாம் நம்பர் நான் கொடுக்குறேங்க. இதில் கண்டிப்பாக மிஷின் நம்பரில் சரி நம்ம ட்ரை இதில் ஒரு மிஷின் நம்பரில் ஒரு நம்பர் வந்துச்சுன்னா தூக்கிட்டு மீதி நாலு நம்பரை ப்ளே பண்ணிக்கோங்க, சரிங்களா? திரும்ப சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ நம்ம ஏபிசி ஏபிபிசி ஏசி பார்த்தரலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஏபிபிசி ஏசி பார்த்தரலாம். ஸோ ஏபிபிசி ஏசி பார்க்கறதுக்கு முன்னாடி நான் சொல்கிறது என்னென்னா என்னென்னா நம்ம எம்சி guessing குரூப் இது பண்ணுவோம். எப்பயுமே வந்து நம்ம மாதம் ஃபஸ்ட்லேயே வந்து நமக்கு த்ரீ டி வரும், சரிங்களா? போன ட்ரிப்லாம் பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதியும் த்ரீ டி வந்துச்சு. ஒன்றாந்தேதி ரெண்டாம் தேதிக்குள்ளே நம்ம மூணு த்ரீ டி வாங்கினோம். இன்றைக்கி நாலு தேதி ஆயிடுச்சு. ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் த்ரீ டி போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி அல்லது நாளைக்கு நல்ல ஒரு த்ரீ டி வரும். நம்ம குரூப் ஓப்பன் பண்ணுறது ஒரு அஞ்சாம் தேதி ஓப்பன் பண்ணுவோம். ஸோ அதுக்குள்ளே கண்டிப்பாக ஒரு த்ரீ டி வின்னிங் இருக்கும். எல்லாம் வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஜீரோ ஒன்பது இருபத்தொன்று அறுபத்தி ஆறு முப்பத்தி மூணு இருபத்தி ரெண்டு பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் தெரியும். ஆறு ஆறு மூணு மூணு ரெண்டு ரெண்டு கொடுத்துருக்கோம். ஸோ இது கொஞ்சம் அதிகமான இடத்துல வந்திருக்கு. த்ரீ டிலையும் மேட்ச் பண்ணியிருப்போம், பார்த்தீங்கன்னா தெரியும். இது மட்டும் இருக்காது, இதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி ரெண்டாம் நம்பர் இம்பார்ட்டண்ட் அப்படின்றதுனால ரெண்டாம் நம்பர் கூட எட்டு ரெண்டு ஏழு ரெண்டு ஒன்பது ரெண்டுன்னு வச்சுருப்போம், சரிங்களா? அதனால தான் அதை எழுதியிருக்கோம். அதேமாதிரி ரெண்டு ஏழு எட்டு ரெண்டு ஏழு ரெண்டு ஒன்பது ரெண்டு ஏழு நாலு ஏழு நாலு பாருங்கள், ஏற்கனவே வந்துட்டு தான் இருக்குது ரொம்ப நாளாக. இருபத்தி நாலு நாற்பத்தேழு இந்த பேட்டர்ன் வந்துட்டுருக்கு, திரும்ப வருது. அதேமாதிரி நாற்பத்தி எட்டுங்க, சரிங்களா? இந்த மாதிரி தான் ஏபிபிசிஎஸ்சி அமைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக ஒரு டூ டி வந்து இதில் கண்டிப்பாக உட்காரும். ஸோ எல்லாம் வந்து அந்த guessing யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? த்ரீ டியே இன்றைக்கி வின்னிங் வர மாதிரி தான் guessing வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எம்சி guessing வந்ததுக்கப்புறம் நம்ம நல்லா மேட்ச் பண்ணி கொடுக்கலாம். ஸோ அதனால் தெளிவாக வீடியோவை புரிஞ்சுக்கோங்க. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல் போர்டில் நம்ம போயிடுற நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு, சரிங்களா? ரெண்டு ஏழு போகிறேன் நான். ஆல் போர்டில் அதிகப்படியான நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு போகிறேன். கண்டிப்பாக ரெண்டு நம்பருமே இருக்கிற மாதிரி தான் அமைஞ்சிருக்கு, சரிங்களா? ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் அதிகப்படியாக அமைஞ்சிருக்கு. அது கூட வேணால் சேர்ற மாதிரி இருந்தால் ஜீரோ ரெண்டு ஜீரோ ஏழு அந்த பேட்டர்ன் சேரலாம், சரிங்களா?
இல்லை அப்படின்னா ஒரு ஒன்பதாம் நம்பர் வரலாம். இதுதான் இந்த நாலு நம்பரில் கேரண்டியாக ஒரு த்ரீ அமைஞ்சிருக்குங்க. அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு நமக்கு. ஸோ அதனால் எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஷேர் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணிவிடுங்க நம்ம சேனலை. எல்லாத்துக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த வீடியோ தெளிவாக பார்த்தீங்கன்னா தான் M C guessing two forty M C guessing நம்ம எடுத்து கொடுப்போம். இப்போ நீங்கள் பயன்படுத்திக்க முடியும், அதுக்காக சொல்கிறோம். சரிங்களா? ஸோ இப்போ வந்து ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஏபிசி த்ரீ டி நம்பர் பார்த்தலாம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எழுபது இருபத்தி ஏழு, அதாவது ஜீரோ இருபத்தி ஏழு. இதில் பார்த்தீங்கன்னா ஏழு ரெண்டு ஏழுன்னு இருக்கும், அதை எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? எண்பத்தி நாலு எழுபத்தி நாலு, அதாவது நானூற்றி எழுபத்தி நாலு. சரிங்களா? அதேமாதிரி இருபத்தி ஒன்பது அறுபத்தாறு, தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு. இந்த தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு தான் ஜீரோ அறுபத்தாறு அந்த மாதிரி போட்டிருக்கோம். அதேமாதிரி அப்படியே ஒரு வேளை உல்ட்டாவாக மாறினுச்சு அப்படின்னா ஆறு ஒன்று ஒன்று. அதேமாதிரி நானூற்றி பதினெட்டு வேணால் நானூற்றி பதிமூணும் போகலாம். சரிங்களா? சொல்லலை நாம நாலு ஒன்று நானூற்றி பதிமூணு வேணால் இங்கே எழுதுகிறோம் பாருங்கள். அந்த மாதிரி ஒரு நம்பர் வந்துட்டு தான் இருக்கும் ரொம்ப நாளாக, அதுக்காக சொல்கிறோம். சரிங்களா? நானூற்றி பதினெட்டு, நானூற்றி பதிமூணு. அதேமாதிரி இந்த ஏழு மூணு மூணு. சரிங்களா? அந்த மூணு மூணு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு சொல்லியிருந்தோம், ஜீரோ ரெண்டு நானூற்றி எட்டு. சரிங்களா? நானூற்றி எட்டு, நானூற்றி பதினெட்டில் அப்படியே நானூற்றி எட்டு, முந்நூற்றி இருபத்தொன்று ஒரு ஃபாலோயிங் நம்பர் தாங்க. சரிங்களா? முந்நூற்றி இருபத்தி ஒன்று ஒரு ஃபாலோயிங் நம்பர் தான் வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் அதையும் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த மூணு மூணு அப்படின்னு கொடுத்துருந்தோம் இல்லைங்களா, அந்த மூணு மூணுக்கு முந்நூற்றி மூணு இருக்குது. சரிங்களா? முந்நூற்றி மூணு. அதேமாதிரி இந்த நூற்றி நாற்பத்தேழு, நானூற்றி பதிமூணு, முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது. ஸோ இந்த மாதிரி தாங்க நமக்கு ஏபிபிசிஎஸ்சி அமைஞ்சிருக்கு. நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு இது கொடுத்துட்ருக்கோம், பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம ஷார்ட்கட்டை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? சரிங்களா? ஷார்ட்கட் பார்க்கலாம். ஸோ த்ரீ டி நம்பர்ஸ் இப்படி தான் அமைஞ்சிருக்கு, பயன்படுத்திக்கோங்க. ஸோ நாலு ஏழு ஏழு நாலு ரெண்டு மூணு இடத்துல வந்திருக்கு. அதேமாதிரி ஜீரோ ரெண்டு ஏழு ரெண்டு அந்த மாதிரி பேட்டர்ன் வந்திருக்கு. சரிங்களா? அதனால் அந்த ரெண்டாம் நம்பர் வச்சு நல்லா மேட்ச் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னா ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் இந்த மாதிரிலாம் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் லிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ ஃபுல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் எம்சி guessing கூட நம்ம மேட்ச் பண்ண முடியும். ஏன்னா எல்லா மாதமும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று டு அஞ்சு குரூப் ஓப்பன் பண்ணுவோம். சரிங்களா? அந்த குரூப்பில் வந்து ஆட் ஆகிக்கோங்க எல்லாம். சரிங்களா? இப்போ நம்ம ஷார்ட்கட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஷார்ட்கட் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக பார்த்த ஷார்ட்கட் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தெட்டுங்க. ஸோ இங்கே வந்து ஐநூற்றி இருபத்தெட்டுக்குது. ஸோ இங்கே ரெண்டு அஞ்சு எட்டு. சரிங்களா? இந்த பேட்டர்னில் உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஃபஸ்ட்டு மூணு அடிச்சிருக்கு, அடுத்தது ரெண்டு அடிச்சிருக்கு. ஸோ அடுத்தது கண்டிப்பாக ஒரு ஒன்று வரலாங்க. சரிங்களா? ஒன்று வரலாம். அதேமாரி ஆறு அஞ்சு ஒரு நாலு வரலாம். ஸோ இந்த எட்டு அப்படியே அமையலாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் முதல் ஷார்ட்கட்டில் இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? முந்நூற்றி அறுபத்தி எட்டுக்கு நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? முந்நூற்றி அறுபத்தெட்டுக்கு அடுத்த ரிசல்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏழ்நூற்றி இருபத்தி ஒன்றுன்னு இருக்கும். சரிங்களா? ஏழ்நூற்றி இருபத்தி ஒன்றுன்னு இருக்கும். ஸோ ஏழு ரெண்டு ஒன்று. சரிங்களா? ஏழ்நூற்றி இருபத்தி ஒன்று அப்படின்னு இருக்கும். ஸோ இருந்தாலும் இல்லை வேறு எதாவது பார்க்கலாம். எட்டுக்கு ரெண்டு அல்லது ஆறு வரலாம் சி போர்டு. சரிங்களா? அதேமாரி ஆறு அஞ்சு அப்படின்னா நமக்கு ஒரு ஏழாம் நம்பர் வரலாம். சரிங்களா? ஏழாம் நம்பர் வரலாம், ஒரு எட்டாம் நம்பர் வரலாம். ஸோ கொஞ்சம் மேட்ச் பண்ணுறோம் பி போர்டு மட்டும். சரிங்களா? இதில் ஷோராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி தாங்க அமையுது. அதாவது ஃபஸ்ட்டு ஷார்ட்கட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் அமையுது. நூற்றி நாற்பத்தெட்டு ஏழு ஏழு ரெண்டு ஏ எட்டு எட்டு ஆறுன்னு தாங்க வருது. ஸோ இதில் தான் நம்ம ஏழு ரெண்டு எட்டு ரெண்டு எல்லாத்தையும் மேட்ச் பண்ணியிருக்கோம். அதனால் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தி ஒன்றுங்க. எழுநூற்றி இருபத்தி ஒன்று. சரிங்களா? எழுநூற்றி இருபத்தி ஒன்றுனா இங்கே மூணு. சரிங்களா? மூணு எட்டு ஆறு. சரிங்களா? இந்த மாதிரி தான் இருக்குது. எழுநூற்றி இருபத்தி ஒன்று அப்படின்னா மூணு எட்டு ஆறு அந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு. ஸோ திரும்ப சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஆறு அப்படின்னா ஏழு வரலாம். சரிங்களா? ஏழு வரலாம். சரிங்களா? சரி, நாலு ஒன்று ஆறு அப்படின்னா நாலு வரலாம். ரெண்டு எட்டு அப்படின்னா ஒரு அஞ்சு வரலாங்க. ஸோ ஏழு மூணுனா இதான் வரும், ரெண்டு தான் வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு இரநூத்தி ஐம்பத்தி நாலு அதே பேட்டர்னில் திரும்ப ரெண்டு அஞ்சு பேட்டர்னே தான் அமையுதுங்க. சரிங்களா? அஞ்சு ரெண்டு ரெண்டு அஞ்சு தான் அமையுது. ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ ஏழ்நூற்றி இருபத்தி ஒன்றுக்கு அடுத்த நாள் இது நம்ம எடுத்திருக்கோம். சரி சரிங்களா? இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ இன்னொரு நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மூணு மூணுன்னு அப்படியே வரலாங்க. ஸோ ஆறு மூணு மூணு வரலாம். இதையும் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? இந்த நம்பரையும் நம்ம கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம், சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த மாதிரி அஞ்சு நம்பர் ஷார்ட்கட்டில் எடுத்திருக்கோம். இதில் எல்லாமே நம்ம த்ரீடியில் என்ன மேட்சாக இருக்கோ அதெல்லாம் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.